அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய Nonfiction எழுத்து பயிற்சி வகுப்பில் கலந்துக்கிட்ட மாணவர்களுக்காக ஒரு வாட்ஸ்அப் குழு அமைச்சிருக்கோம். அதில் நாங்கள் Nonfiction எழுத்து தொடர்பான தலைப்புகளில் உரையாடுறது உண்டு. சில நாட்களுக்கு முன்னால் அந்த குழுவில் ஒரு நண்பர், தர்ஷன் அப்படிங்கிற நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். ஒரு Nonfiction புத்தகத்துக்கு நான் ரிவ்யூ, மதிப்பீடு எழுதணும் அப்படின்னா, விமர்சனம் எழுதணும்னா அது எப்படி மதிப்பிடுறது, என்ன அடிப்படையில் மதிப்பிடுறது? இப்போ நீங்கள் ஒரு காய்கறி வாங்குறீங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு பச்சை பசேல்னு இருக்கா, அல்ல வாடி போயிருக்கா, அல்லது அழுகி போயிருக்கா, சுவையாக இருக்கா, அதை சாப்பிடும்போது அதெல்லாம் வச்சு இந்த மாதிரி நீங்கள் மதிப்பிடலாம். அதுபோல் ஒரு Nonfiction புத்தகத்தை மதிப்பிடுவதற்கு என்ன மாதிரியான விஷயங்களை நான் கருத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னு அந்த நண்பர் கேட்டிருந்தார். அவருடைய கேள்விக்கு எழுத்தில் பதில் சொல்கிறத விட வீடியோவில் பதில் சொன்னால் இன்னும் பலருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். முதல்ல Nonfiction புத்தகம்னு இல்லை, எந்த ஒரு புத்தகத்தையுமே மதிப்பிடுவதற்கு இதுதான் காரணி. இப்போ நான் கொஞ்ச நேரம் முன்னாடி காய்கறிக்கு சொன்ன மாதிரி பச்சையாக இருக்கணும், சுவையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு சில மதிப்பீடுகளை மட்டும், ஒரு சில காரணிகளை மட்டும் வச்சு ஒரு புத்தகத்தை மதிப்பிடுவது மிகவும் கடினம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிற ஒரு புத்தகம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காமல் போகலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிற ஒரு புத்தகத்தை நீங்கள் குப்பையாக கருதலாம். இது வந்து புத்தகங்களை பொறுத்த வரைக்கும் மிக மிக உண்மை. இது முழுக்க முழுக்க ஒரு ஒருவருடைய மனத்தின் அடிப்படையிலானது. அதனால் இப்போ நான் சொல்ல போகிற எல்லா விஷயங்களும் என்னுடைய அளவுகோல், அவ்வளோதான். இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் மாதிரி சொக்கன் ஸ்டாண்டர்ட்ஸ், நான் வச்சுருக்கிற ஸ்டாண்டர்ட்ஸ். Nonfiction புத்தகம்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் வச்சுருக்கிற ஸ்டாண்டர்ட்ஸ் இது. இது தவறாகவும் இருக்கலாம், இதை விட மேம்பட்ட ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கலாம். உங்களுடைய ஸ்டாண்டர்ட்ஸ் படி ஒரு புத்தகம் மிகச்சிறப்பாகவும், என்னுடைய ஸ்டாண்டர்ட்ஸ் படி அது மிக மோசமாகவும் இருக்கலாம். அதனால் என்னுடைய ஸ்டாண்டர்ட்ஸுங்கிற அளவில் மட்டும் இந்த பதில் எடுத்துக்கோங்க. ஸோ என்னோட ஸ்டாண்டர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நான் முதல்ல பார்க்குற விஷயம் உண்மைத்தன்மை. இது வந்து ஒரு நான் நெகோஷியபிள் விஷயம்னு நான் சொல்லுவேன். நான் நெகோஷியபிள்னால் இதில் சமரசத்துக்கே இடமில்லை. கண்டிப்பாக Nonfiction புத்தகம் உண்மையை மட்டும்தான் பேச வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய உறுதியான நம்பிக்கை. பொய்யை எழுதினாலோ அல்லது எங்கேயோ கேள்விப்பட்டதை சரியாக உறுதிப்படுத்தாமல் எழுதினாலோ அந்த புத்தகம் என்னை பொறுத்தவரை தன்னுடைய நம்பகத்தன்மையை இழந்து விடுகிறது. அதன் பிறகு அந்த புத்தகத்தை தொடர்ந்து படிப்பதற்கு நான் விரும்புவதில்லை. நீங்கள் கேட்கலாம், சொக்கன் உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு அந்த தலைப்பை பற்றி ஒன்றுமே தெரியாது, நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணுன்னு தான் அந்த புத்தகத்தையே வாங்கி படிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. அப்போது அந்த எழுத்தாளர் பொய் சொல்லியிருக்காரு, சரியாக உறுதிப்படுத்தாத தகவல்களை சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த கேள்விக்கு அறிவியல் பூர்வமாக பதில் சொல்கிறது ரொம்ப கடினம். ஆனால் நமக்குள்ள அப்படி ஒரு அளவுகோல் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது வந்து ஆங்கிலத்தில் புல்ஷிட் இண்டிகேட்டர்னு சொல்லுவாங்க.
அது எப்படியோ Nonfiction புத்தகங்களுக்கு பல தடவை நான் பார்த்துருக்கேன். ரொம்ப புகழ்பெற்ற எழுத்தாளர்களோட புத்தகங்கள்லாம் கூட பார்த்துருக்கேன். அது படிச்சுட்டே இருக்கும்போது எங்கேயோ நெருடும், இது சரியில்லையே, என்னவோ இந்த இடம் சரியாக இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த இடத்துல புத்தகத்தை நிறுத்திட்டு எனக்கு தெரிஞ்ச வேறு சில சோர்சஸில் ஆன்லைனில் அல்லது என்கிட்ட இருக்கிற அச்சு புத்தகங்களில் அல்லது நூலகத்தில் போய் ஒரு புத்தகத்தில் போய் அந்த பகுதியை போய் படித்து பார்க்க முயற்சி பண்ணுவேன். அப்படி பார்க்கும்போது 100க்கு 90-95% நேரங்களில் எனக்கு எங்கே நெருடினதோ அந்த இடம் பொய்யாக இருக்கும். ஆசிரியர் சரியாக உறுதிப்படுத்தாமல் எழுதியிருப்பார் அல்லது கவனக்குறைவாக அந்த தவறை செய்திருப்பார். அந்த மாதிரியான தவறு வரும்போது எனக்கு அந்த புத்தகத்தை தொடர்ந்து படிக்க மனம் வருவதில்லை. நான் அதை விட்டுட்டு அதே தலைப்பில் எழுதப்பட்ட வேற ஒரு இன்னும் கொஞ்சம் உண்மையான புத்தகத்தை தேடி போய் படிக்க தொடங்கிடுவேன். அதனால் ஒரு Nonfiction புத்தகம் உண்மையானதாக இருக்க வேண்டும். குறிப்பாக சொல்கிறதுனா, தான் வலியுறுத்த விரும்புகிற ஒரு விஷயத்தை மக்கள் மனதிலே போய் சேர்ப்பதற்காக பொய்யான காட்சிகளை உருவாக்குவது அல்லது நடந்த விஷயங்களை சொல்லி அதை இவர்களுடைய அதை அப்படியே திருப்பி போட்டுடுறது. நடந்ததை சொல்லியிருப்பார், ஆனால் அதுக்கு இவர் கொடுக்குற விளக்கம் வேறு மாதிரி இருக்கும், உண்மையான விளக்கமாக இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரியான சில திருகு வேலைகள் அதெல்லாம் செய்யப்பட்டிருந்தால் அந்த புத்தகத்தை வந்து நான் விரும்புவதில்லை. உண்மையாக இருக்க வேண்டும் புத்தகம். அது ஒன்று. ரெண்டாவது, நான் எதிர்பார்ப்பது ஒரு Nonfiction புத்தகத்தில் படிக்க தூண்டும் விதமாக இருக்க வேண்டும். ரொம்ப சிறப்பாக எழுதப்பட்ட Nonfiction புத்தகங்களையும் நான் படிச்சிருக்கேன். படுமோசமாக எழுதப்பட்ட Nonfiction புத்தகங்களையும் நான் படிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரே தலைப்பில் சில நேரங்களில் நான் புத்தகம் எழுதுறதுக்காக ஒரே தலைப்பில் அல்லது ஒரு பெரிய குடை தலைப்பில் அதுக்கு கீழே நிறையா புத்தகங்களை படிக்கிறது உண்டு. அப்படி பார்க்கும்போது ஒரே விஷயத்தை ரெண்டு எழுத்தாளர்கள் எழுதியிருப்பாங்க. ஒருத்தர் எழுதுறது வந்து நம்மளால் படிக்கவே முடியாது, எப்படா அந்த புத்தகம் முடியும்னு இருக்கும். இன்னொருத்தர் எழுதுறது அடுத்தடுத்த பக்கம் பக்கம் பக்கம்னு ஓடிட்டே இருக்கும். இதில் வந்து அப்படி சுவையாக படிக்கும்படி எழுதுவது தான் நல்ல Nonfiction அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் முரட்டுத்தனமாக உங்களுக்கு தோணலாம். ஆனால் இதை இந்த கோணத்தில் பாருங்கள். பொதுவாக நம்ம ஊரில் படிக்கிறவர்கள் மிக குறைவு. நம்ம ஊர்லன்னு இல்லை, உலகம் முழுக்கவே படிக்கிறவர்களுடைய சதவீதம் மிக குறைவு தான். ஒரு சமூகத்தில் 100 பேர் இருக்காங்க அப்படின்னா படிக்கிறவர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய பர்சன்டேஜ் தான் இருப்பாங்க. அந்த சதவீதம் தான் அவர்கள் இருப்பார்கள். அதனால் அவர்கள் கண்டிப்பாக சிறுபான்மையினர் தான். படிக்கிறவர்களே சிறுபான்மையினராக இருக்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு தலைப்பை அவர்களுக்கு இன்னும் கடினமாக்கினால் அது எப்படி? அதாவது ஒருத்தர் வந்து சரியாக ஒரு பையன் சரியாக படிக்காமல் இருக்கான் அப்படின்னா அந்த பையனுக்கு புரியிற மாதிரி எடுத்து சொல்லக்கூடிய முயற்சிகளை எடுக்கணுமே தவிர இன்னும் இன்னும் கடினமான தலைப்புகளை அந்த பையன் தலையில் சுமத்திக்கிட்டே இருந்தால் நீங்களே யோசிங்க. ஒரு சமூகத்தில் 95 பேர் வந்து படிக்காமல் இருக்காங்க, 5 பேர் தான் படிக்கிறவங்க இருக்காங்க அப்படின்னா அந்த 5 பேருக்கு நீங்கள் படிக்க தூண்டுகிற விஷயங்களை உண்மையான விஷயங்களை படிக்க தூண்டுகிற விதத்தில் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தீர்கள் என்றால் அந்த 5 பேர் தொடர்ந்து படிப்பார்கள். அந்த 5 6ஆகவும் 7ஆகவும் சதவீத கணக்கில் மாறுவதற்கு வருங்காலத்தில் வாய்ப்புகள் இருக்கின்றன. அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா அந்த 5 4ஆக 3ஆக குறைய தொடங்கிவிடும். அதனால் படிப்பவர்களுடைய சதவீதமே குறைவாக இருக்கிற ஒரு சூழ்நிலையிலே ஒரு படிக்க முடியாத மொழியிலே எவ்வளவு நல்ல விஷயத்தை கொடுத்தாலும் அது வந்து ஒரு என்னுடைய பார்வையிலே ஒரு நல்ல புத்தகமாக நான் அதை கருத மாட்டேன். படிப்பேன், தகவல் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு படிப்பேன். கசப்பு மாத்திரைகள்லாம் நம்ம முழுங்குறோம் இல்லையா? ஆனால் அதையே விரும்பி உண்கிற அறுசுவை உணவுகளும் இருக்குது. அந்த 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 மாதிரியான அந்த வித்தியாசத்தை தான் நான் சொல்கிறேன். ஸோ முதல்ல சொன்னது உண்மை, உண்மையை எழுத வேண்டும், அதை படிக்கும்படி எழுத வேண்டும். அது ரெண்டாவது, படிக்க தூண்டும்படி. மூணாவது, புத்தகத்துக்கான கட்டமைப்பு தெளிவாக இருக்க வேண்டும். அதில் குழப்பம் இருக்கக்கூடாது. அதுவும் வந்து ஒரு புத்தகத்தை என்னை படிக்க விடாமல் செய்துவிடும். என்ன கட்டமைப்புனா என்னென்னா, சில சமயங்களில் என்ன பண்ணுவாங்க, இந்த விஷயம் சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு இன்னொரு விஷயத்துக்கு போவாங்க, அங்கேருந்து இன்னொரு விஷயத்துக்கு போவாங்க, அங்கேருந்து இன்னொரு விஷயத்துக்கு போவாங்க, இப்படி தாவி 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 போயிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்லாம் இவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக எழுதிக்கிட்டே போவாங்க. என்ன ஆகும்னா, இப்போ ஒரு வீடு அப்படின்னா நம்ம வாசலில் கதவு இருக்குது, கதவை திறந்துக்கிட்டு உள்ளே போகிறோம். உள்ளே போனவுடனே ஒரு கூடம் இருக்குது. அந்த கூடத்துக்கு இந்த பக்கம் ஒரு படுக்கை அறை இருக்குது, அந்த பக்கம் ஒரு படுக்கை அறை இருக்குது, சமையல் அறை இருக்குது. இப்படி ஒரு கட்டமைப்பு, வீடுன்னா ஒரு கட்டமைப்புன்னு நம்ம புரிஞ்சிட்ருக்கோம் இல்லையா? அப்படி இல்லாமல் நீ வீட்டுக்குள்ளே வா, எங்கே என்ன இருக்கும்னு உனக்கு தெரியாது, நீயே பார்த்து புரிஞ்சுக்கிட்டு இந்த வீட்டில் இரு அப்படின்னு சொன்னால் ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் சமாளிக்கலாம். அந்த வீட்டில் நம்மளால் நிரந்தரமாக இருக்க முடியுமா? இந்த புத்தகம்ங்கிறதும் அப்படி தான். அந்த புத்தகத்துக்குள்ளே நம்ம வந்துட்டு அதுக்கு ஒரு கட்டமைப்பு இருக்கணும். அந்த டெம்ப்ளேட் வச்சு எழுதணும்னு நான் சொல்ல வரல. முழு கிரியேட்டிவிட்டி, முழு படைப்பு திறனை பயன்படுத்தி அந்த கட்டமைப்புக்குள்ளே நிறைய விளையாடலாம். ஆனால் நான் முன்னையே சொன்ன மாதிரி படிக்கிற தூண்டுற மாதிரி எழுதணும்னு சொன்ன மாதிரி இங்கே குழப்பத்தை உண்டாக்குற எழுத்தாக இருக்கக்கூடாது. தாவி தாவி போயிட்டு இருந்தால் என்ன ஆகும்னா, அந்த புத்தகத்தை படிக்கிறவங்க நிறைய மென்டல் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். அவர்கள் மூளையை கசக்கி அந்த புத்தகத்தை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கும். ஏற்கனவே அவன் பணம் கொடுத்து தான் அவங்க புத்தகத்தை வாங்கியிருக்கான், அவனை ஏன் மறுபடி சிரமப்பட வைக்கிறீங்க? நீங்களே ஒழுங்கான கட்டமைப்போடு அவங்களுக்கு அந்த புத்தகத்தை கொடுத்துருங்களேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். அது வந்து மூன்றாவதாக ஒரு Nonfiction புத்தகத்தில் நான் எதிர்பார்க்குற விஷயம். உண்மையை எழுத வேண்டும், அதை படிக்க தூண்டும் விதமாக எழுத வேண்டும். மூன்றாவதாக சரியான கட்டமைப்புடன் அங்கேயும் இங்கேயும் போகாமல் ஒரு ஆற்றொழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். ஆறுன்னா வழி தமிழில், ஒழுக்குன்னா ஒழுங்கு. ஆற்றொழுக்கு எப்படி ஆறு வந்து ஒரு ஒழுங்கான பாதையிலே போகும்போது அதை பார்ப்பதற்கு அவ்வளவு இனிமையாக நமக்கு இருக்கிறதோ, அதை போல் அப்படி ஒரு நீரோட்டம் போன்ற ஒரு ஒழுங்கான நடை. இப்போ நான் சொல்கிறது எதையுமே ஒரு புத்தகத்தில் உங்களால் படிக்கும்போது உணர்ந்துட முடியும். அந்த பொய்யே உண்மையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கலாம். அது பயிற்சி மூலமாக வருதுன்னு நான் நினைக்கிறேன். அதை விட்டுட்டா கூட ஒரு புத்தகம் படிக்க தூண்டும் விதமாக இருக்கிறதா, ஆற்றொழுக்கு போன்ற நடையில் சரியான கட்டமைப்பில் இருக்கிறதா அப்படிங்கிறதையெல்லாம் நீங்கள் படிக்கும்போதே உணர்ந்துட முடியும். சில புத்தகங்கள் உங்களை தொடர்ந்து படிக்க தூண்டும், சில புத்தகங்கள் உங்களை தொடர்ந்து படிக்க தூண்டாது. அதனால் இந்த மூன்றாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கட்டமைப்பு, சரியான கட்டமைப்பிலே அந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்க வேண்டும்.
அடுத்து நான்காவதாக நான் மிக மிக முக்கியமாக நினைப்பது என்னவென்றால், இதற்கு அடுத்து என்ன அப்படிங்கிற ஒரு தெளிவை அந்த புத்தகம் கொடுக்க வேண்டும். அந்த புத்தகத்தை படித்து முடித்த பிறகு நமக்கு ரெண்டு விதமான மனநிலை வரலாம். ஒன்று, இந்த தலைப்பை பற்றி நான் நன்றாக தெரிந்து கொண்டு விட்டேன், எனக்கு மிக்க மகிழ்ச்சி, இதோடு இந்த தலைப்பில் என்னுடைய தேடல் முடிகிறது அப்படின்னு நான் நினைக்கலாம். ஆனால் பெரும்பாலான Nonfiction வாசகர்கள் அப்படி நினைக்கிறது இல்லை. அவர்கள் பெரும்பாலும் தேடல் கொண்டவர்களாக இருப்பார்கள். சரி, இதை நான் படித்து முடிச்சிட்டேன், இதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அடுத்து நான் என்ன தெரிஞ்சுக்கிறது? இது இப்போது இதே தலைப்பில் இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறதா இருக்கலாம், இது தொடர்பான துணை தலைப்புகள் இருக்கலாம், இதே தலைப்பில் எழுதப்பட்ட வேற ஒரு நூல். இப்போ சில நேரங்களில் அறிமுக நூல் ஒன்றை நம்ம படிச்சிருப்போம். இப்போ நீங்கள் வந்து இந்திய விடுதலை போராட்டத்தை பற்றி அறிமுக நூல் ஒன்றை படிக்கிறீங்க. அந்த அறிமுக நூலை நீங்கள் படித்து முடித்தவுடன் அதே இந்திய விடுதலை போராட்டத்தை பற்றி இன்னும் ஆழமாக சொல்லக்கூடிய இன்னும் பெரிய நூல்கள் இருக்கும், அதுக்கு போகணும் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். அதற்கான ஒரு பாதையை அந்த புத்தகம் காட்ட வேண்டும்னு நான் நினைக்கிறேன். Nonfiction புத்தகங்களுடைய ஒரு வேலை எஜுகேட்டிங், கல்வி புகட்டுதல். நமக்கு ஒரு தலைப்பை சொல்லித் தருவதோடு நிறுத்திவிடாமல் அதற்கு மேல் எங்கே போகலாம், அதற்கு மேல் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத. இங்கே மேல்னு நான் சொல்கிறத ஹையர் லெவல்னு மட்டும் எடுத்துக்காதீங்க, பக்கவாட்டில் கூட போகலாம். இப்போ எடுத்துக்காட்டாக நீங்கள் ஒரு அரசரை பற்றி படிக்கிறீங்க, அந்த புத்தகம் ரொம்ப சுவையாக இருக்குன்னா அந்த அரசருடைய காலகட்டத்திலே வாழ்ந்த வேறு சில அரசர்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள நினைக்கலாம். அது மாதிரியான திறப்புகளை ஒரு புத்தகம் கொடுக்க வேண்டும். அதை நேரடியாகவும் கொடுக்கலாம், மறைமுகமாகவும் கொடுக்கலாம். நேரடியாக கொடுக்கறது என்ன, அங்கேயே ஃபுட் நோட்ஸ் மாதிரி போட்டு அல்லது புத்தகத்தின் பின்பகுதியில் இந்த புத்தக தொடர்பான நீங்கள் வேறு என்னென்ன படிக்கலாம் அப்படிங்கிற குறிப்புகளாக நேரடியாகவும் கொடுக்கலாம், மறைமுகமாகவும் கொடுக்கலாம். மறைமுகமாக கொடுக்கறது என்னென்னா, நீங்கள் ஒரு தலைவரை பற்றி எழுதிட்டு இருக்கும்போது அந்த பேரலல் லைஃப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த தலைவரோடு தொடர்புடைய இன்னொரு ஒரு வாழ்க்கையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த புத்தகத்திலேயே ஒரு சுவையான கட்டங்களை மட்டும் எடுத்துக்காட்டி அடுத்து இவரை இதை படிக்க வைத்து விடுவது. இப்போது இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, நான் வந்து இப்போது கோகலே அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை ஒரு தொடராக எழுதி கொண்டிருக்கிறேன். இதற்காக நான் படித்த பல Nonfiction புத்தகங்களில் ஒரு பொது விஷயம் என்னென்னா, கோகலேவின் காலத்தில் வாழ்ந்த மற்ற காங்கிரஸ் தலைவர்கள், அவர்கள் மிதவாதிகளாகவும் இருக்கலாம், தீவிரவாதிகளாகவும் இருக்கலாம், அவர்கள் யார் யார், அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும்ங்கிற அந்த ஒரு ஆர்வத்தை அந்த நான் படித்த கோகலே பற்றிய புத்தகங்கள் உண்டாக்கின. அவர்களுடைய வேலை கோகலேயுடைய வாழ்க்கையை சொல்வது மட்டும்தான். ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், வேற எதை நான் படிக்கலாம், வேற என்ன சுவையாக இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு திறப்பை உண்டாக்கிறது. எப்பவுமே ஒரு புத்தகத்தை படித்து முடிக்கும்போது இன்னொரு 4-5 புத்தகங்களுடைய பெயர் நமக்கு கிடைச்சது அப்படின்னா அது ஒரு மிகச்சிறந்த புத்தகம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் ஆசிரியர் வந்து ஒரு தலைப்பை மட்டும் நமக்கு அறிமுகப்படுத்தாமல் ஒரு வழிகாட்டியாக செயல்பட்டு இன்னும் பல விஷயங்களை நமக்கு கொடுக்கிறார். அந்த 4-5 புத்தகத்தையும் நான் உடனடியாக அடுத்த நாளே வாங்கி படிக்க போகிறேனான்னு கிடையாது. எனக்குள்ளே அதற்கான ஒரு ஆர்வம் வந்து விட்டால் போதும். அதன் பிறகு எப்போது வாய்ப்பு அமைகிறதோ அப்போது நான் அந்த புத்தகங்களை வாங்கி படிப்பேன். இப்படி யோசிங்க, இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி, ஒரு சங்கிலி சங்கிலி தொடர்பாக நடந்து கொண்டிருக்கும். ஒரு புத்தகத்தை படிக்கிறேன், அதுலேருந்து இன்னொரு புத்தகத்துக்கு போகிறேன், அதுலேருந்து இன்னொரு புத்தகத்துக்கு போகிறேன், இப்படி போய்கிட்டே இருக்கும்போது பல நேரங்களில் நாம் சிறிதும் எதிர்பாராத திசையில் கூட ஒரு புத்தகம் வாழ்க்கையை மாற்றும் அப்படின்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. வாழ்க்கையை மாற்றுறதுங்கிறது இப்படி தான். இப்போ என்னுடைய எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, காந்தி பற்றி நிறைய படிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த தீர்மானத்துக்கு நான் வந்தது ஏன் அப்படின்னா, அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் எழுதிய ஒரு புத்தகத்தை படித்தேன். அந்த புத்தகத்திலே காந்தி ஒரு சில பக்கங்களில் சும்மா வந்து போகிறவர், அவ்வளவுதான். அது விடுதலை போராட்டத்தை பற்றிய புத்தகம், அதனால் காந்தி அங்கங்கே வருவார். அது மற்றபடி அபுல் கலாம் ஆசாத்துடைய புத்தகம் தான். ஆனால் அதில் அங்கங்கே வந்துட்டு போன காந்தியை பற்றிய அந்த குறிப்புகளே எனக்கு காந்தியை பற்றி இன்னும் படிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வை தூண்டின. அதனால் நான் வந்து வேறு சில புத்தகங்களை தேடி போய், அங்கிருந்து வேறு சில புத்தகங்களை தேடி போய் காந்திகளை பற்றி தொடர்ச்சியாக படிக்கிற எழுதுகிற ஒருவனாகவே மாறிவிட்டேன். அந்த ஒரு புத்தகம், அபுல் கலாம் ஆசாத் அவர்களுடைய ஒரு புத்தகம், என்னுடைய ஒட்டுமொத்த படிப்பு பழக்கத்தையே மாற்றிவிட்டது. அதை போல ஒரு Nonfiction புத்தகம் சில புதிய திறப்புகளை கொடுக்க வேண்டும், சில புதிய திறப்புகளையாவது கொடுக்க வேண்டும்னு நான் நினைக்கிறேன். ஆக என்னை பொறுத்தவரை ஒரு Nonfiction புத்தகத்தை மதிப்பிடுவதற்கு அவர் ஆசிரியர் உண்மையை பேசுகிறாரா, அதை நாம் படிக்கிறபடி நமக்கு படிக்க வேண்டும் என்கிற தூண்டுதலை ஏற்படுத்துகிறபடி சுவையாக சொல்கிறாரா, சரியான கட்டமைப்புடன் குழப்பம் இல்லாமல் சொல்கிறாரா, அதன் மூலம் அது சார்ந்த அல்லது அதே தலைப்பில் இன்னும் ஆழமாக இன்னும் சென்று படிப்பதற்கான ஆர்வத்தை நமக்கு உண்டாக்குகிறாரா அப்படிங்கிற இந்த 4 விஷயங்களை அடிப்படையாக கொண்டு நான் Nonfiction புத்தகங்களை எடை போடுகிறேன். நீங்கள் ஒரு Nonfiction புத்தகத்தில் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்க, அதை பற்றி இந்த வீடியோவோட கமெண்ட்ஸ் பகுதியில் சொல்லுங்கள். நன்றி.